கன்னிராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு. கன்னிராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூட கூட்டிக்கிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. இவங்க மனசில் கவலையும் துன்பம் தான் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அனைத்துமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தால் எனக்கு என்ன அப்படின்னு தன் வேலையை உண்டு வெட்டி உண்டுன்னு இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து செவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தது அப்படின்னா அதை உடனே வந்து மற்றவங்களுக்கு போய் ஒரு கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்டு உள்ளவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டாங்க. தனக்கு தான் ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்னா அதை போய் சொல்லி காட்டக்கூடாத நபர்லாம் வந்து கன்னிராசிக்காரங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க மனம் அதிகமாக கூட படைத்தவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் மற்றவங்க கன்னிராசிக்காரங்க ஏதோ சந்தோஷமாக லட்சாதிபதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக வந்து இவங்க மீது பொறாமைப்பட்டுக்கூடிய இருக்கிற நபர்கள் பெரும்பாலும் கூட இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. இது வரைக்கும் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்து வச்சு சொல்லணும்னா எங்களுக்கு வாழவே பிடிக்காத ராசின்னு சொல்கிறது தான் வந்து கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, இவங்க வாழ்க்கையில் எல்லா நாளுமே துன்பம் தான். கன்னிராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். இவங்க மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம் குழப்பங்கள் தான் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. கன்னிராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து மற்றவர்களும் செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் வந்து நினைப்பாங்க. என்னதான் வந்து கன்னிராசிக்காரங்க வந்து நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை கண்ணும் கருத்துமாக பொறுப்போடு செய்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் ஈஸியாக வந்து உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை அப்படியே ஓப்பனாக செய்யக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்தாங்க அப்படின்னா அந்த வந்து வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக யாராவது இருந்தாங்க அப்படின்னா அது கணவனாகவோ மனைவியாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது.
கன்னிராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறான்னா அவனை வந்து பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அதே அவன் வாழ்க்கையில் சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறையவே கஷ்டம் கஷ்டங்கள் ரொம்பவே வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே அதிகமாகவே இருக்குது. எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேர்மையும் உண்மையும் மட்டுமே வந்து நம்பக்கூடியவர்களாக இருக்காங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களாக வந்து கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து உங்களை வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாரு, நீங்கள் வந்து அவரு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அந்த இடத்த தடத்தை அந்த இடத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் வந்து எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து பணம்ங்கிறது நிற்க மாட்டேங்குது. நீங்கள் கன்னிராசிக்காரங்களை பார்த்து உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபா கண்டிப்பாக கடன் சொல்லுவாங்க. பெரும்பாலான ராசிக்காரங்க இந்த எல்லாருமே இந்த கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தான் நிறைய பேர்னால மேலேயே வர முடியாமல் சூழ்நிலையில் மாட்டிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்காக கடன் வாங்கி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் ஏதாவது ஒரு ரீசனுக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அங்கே போய் கடன் வாங்குறது அது மிகப்பெரிய தவறான சிக்கலையும் நிறைய மன உளைச்சலையும் அதிகமாக கொண்டு வந்து விட்டுருது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பதாயிரம் ஒரு நாற்பதாயிரம் வாங்குவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து அவன் கார் வச்சிருக்கான் இவன் கார் வச்சிருக்கான் நம்மளும் கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போட்டி பொறாமையில வந்து கன்னிராசிக்காரங்களும் தவறான இந்த மாதிரி ஆசைப்பட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து மாசமான டியூ கட்டிக்கிட்டு ஃபேமிலி குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துக்கிட்டு இத்தனையும் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய முப்பதாயிரம் சம்பளத்தில் பண்ண முடியும்னா அது பண்ண முடியாது. இதனால தான் நிறைய கடன் சுமை வந்து அதிகமாக வந்து தள்ளப்படுறாங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து இழுத்தடிச்சிட்டு இருந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு ரொம்ப நாட்களாக ஒரு கம்பெனி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து பத்து வருஷமாக ஆகுது, சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஒரு ஹைக் கொடுக்க மாட்டாங்க, வேறு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்பிகிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி ஏற்படும். கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாத்திட்டு இருந்த நபர்கள் விரைவில் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகிறீங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைஞ்சு போய் நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, நீங்கள் உங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாட்களாக அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் விஷயம் எதையுமே வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. கிட்ட கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கான், பத்து வருஷமாக ஃப்ரெண்டாக இருந்தாலுமே கூட உங்களுடைய பர்சனல் லைஃப், அதாவது வந்து குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ், ஒரு லேண்டு வாங்குறீங்க, இந்த மாதிரி எதையுமே வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வெளிநபர் யார்கிட்டையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணாதீங்க. கன்னிராசிக்காரங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் அதிகமாகவே நடந்துட்டுருக்கு. இருந்தாலுமே கூட கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட தனக்காக உதவிக்கு யாருமே இல்லைன்னு அதிகமாக வந்து கவலைப்பட்ட நண்பர்களாக வந்து கன்னிராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்தில் வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் ச கன்னிராசி நேயர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகவும் ஒரு ராஜயோகம் அமைந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு க கூடுதலாக கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாமல் கிட்டத்தட்ட வந்து நாலஞ்சு வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. வயசு முப்பத்தஞ்சாவது, முப்பதாவது, முப்பத்தி ரெண்டாவது, பொண்ணே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரர்கள் புல புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து விரைவில் அமையும். குழந்தைய பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, மனைவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் நீர்க்கட்டி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான பிரச்சனை நிறையவே அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்து வந்திருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாட்களாக வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்தில் ஜனவரிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த மாதிரியாக தான் ஜனவரியும் இருந்துச்சு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் ஓரளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரியாக தான் இருக்க போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல ஒரு உச்ச நிலைக்கு நிச்சயமாக உங்களை வந்து குரு பகவான் அழைச்சிட்டு போவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எவ்வளோ மோசமாக இருந்துச்சோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதை விட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அமைய போகுது. ஜனவரி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு கண்டிப்பாக வந்து கணிசமாக உயர்ந்திருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து நல்ல ஒரு கணிசமான பணவரவு நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.